குடும்பத்தை கெடுத்தா.
உங்களுக்கு போன மச்சான், கண்ண மச்சான், ஆத்த மச்சான். எப்பத்தான் வருவீங்க? எங்க
உள்ள இருக்குது, உள்ள இருக்குது.
எங்க வரீங்க முதல்ல? ஏடி, பாரு, அடி amsapriya. பாரு, பாரு, உன்னைய சவட்டாண்டி முதல்ல.
ஏண்டி சக்கரை
சருகையிட பட்டெடுத்துக்கிட்டு மறுகடமே தந்திடமா உங்களுக்கு சங்கடங்கள் இருந்ததினால், உங்களுக்கு சங்கடங்கள் இருந்ததினால் சாமி கதை சத்திடமா ஒத்தையில ஒத்தையில போறீங்க அத்த மகமுல்லே சத்தரிட்டு பேசுவோமா இது வீரம்பால்.
இல்லைங்க, பனி காலத்துல
நறுக்கு பவனங்களா நவரத்தினம் மாலைகளா கோபாந்தவமினே கொல்ல போற போனாதில்லை.
கோபம் கோபம் கொல்லாபுரம் போனதில்லை, கொடுமை செய்தாருன்னு கோவிலுக்கு போனதில்லை. நான் வாழ்ந்தேன்
ஏப்பா ஏப்பா அந்த 100 ரூபா கொடுத்தாலும் இருக்காரா பத்திரமா? ஏய் இங்க இருப்பு, இதுவும் பொம்பளை தான் வந்துரு.
அதெல்லாம் இங்க வர முடியாது. கொல்லாபுரம் போனதில்லை, கொடுமை செய்தாருன்னு கோவிலுக்கு போனதில்லை. நான் வாழ்ந்தேன்
அடியே நாவாந்த சாமி தாண்டி நல்லவரு அவன் நானும் தெரிஞ்ச மன்னவரு.
தண்டி நல்லா என்னை விட்டு ஒரு போனது திண்ணையில படுத்ததில்லை, என்னை விட்டு ஒரு போனது திண்ணையில படுத்ததில்லை, கொடுமை செய்தாருன்னு கோவிலுக்கு போனதில்லை.
யாத்தா
நான் வாழ்ந்தேன், நான் வாழ்ந்தேன், அடி நான் வாழ்ந்தா சாமி தண்டி நல்லவர், அடி நானும் தெரிஞ்ச மன்னவர். நீங்களும் குறைஞ்சிட்டீங்க, நானும் குறைச்சிக்கிட்டேன்.
நாங்க குறைக்கலையே.
அக்கா தங்கச்சி 6 பேர் இப்போ லட்சுமணா
நான் ஒரே கீத்திலையா
என்ன ஒரே ஈத்துலையா?
ஒரு வீட்டில் தான் காத்தா பார்த்தா உங்க தொண்டியத்தில் பார்த்தா
அல்லா பேசியா
நல்லா பேசியாவா மரியாதை கட்டு போகும்.
அவர் சொன்ன செருவுற
அக்காட்ட ஒழுக்கமாக பேசும். நான் மோசமான பொம்பளைப்பு. ஒன்னா பிறந்து ஒன்னா வளர்ந்து ஒரே மனுஷன் போய் வாக்கப்பட்டான் லட்சுமணா.
ஏய் நீங்க என்ன புருஷன் கிடைக்க அஞ்சு வாரியா?
அதில் பூ எப்படி எப்படி பிள்ளை என்ன சூப்பர் பிள்ளை.
அது நான் கண்ணாடி ஓட்டிக்க முடியாது, அது கண்ணாடி ஓட்டு.
அதான் உங்க செட்டு.
ஒன்றும் தெரியாது. என்ன செய்யறது? பாலா பொடிசுக்கு வாக்கப்பட்டு காலைல தூக்குச்சீட்டில் கஞ்சியை ஊற்றி இப்படியே முழுத்தூர் வேலைக்கு போயிட்டு வாயான்னா 900 ரூபாய்க்கு வேலையை பார்த்துட்டு அரை ஓவாக்கி தண்ணியை போட்டு விட்டு பொழந்துக்கிட்டு படுத்து கிடக்கு பஸ் ஸ்டாண்டில். இதை நான் ஆட்டோ எடுத்துகிட்டு போய் அதை ஏற்றிட்டு வந்து நான் குழுவாட்டி மறுநாளும் அனுப்பிவிட்டு அம்மனை குண்டியோட கிடக்கு.
ஆத்தாடி.
இந்த பக்கியில் வச்சுக்கிட்டு நான் என்னென்னு வாழ்றது? நேற்று போய் வாக்கியா வெட்டினேன்.
நீங்க?
ஆமாம்.
நீங்களா?
ஏன் புருஷன் குடிச்சு வீட்டில் படுத்துக்கிருச்சு.
ஐயா
சாரப்பா லோபக்கம் மண்டையத்துக்கு நம்ம ஒட்டியோட பார்த்த கட்டிட்டு விழுந்து கை போச்சு.
ஐயா
என்ன செய்யறது? வரட்டும், அக்கா 6 பேர் இருக்காளுங்க, அவளுக்கெல்லாம் வரட்டும். அந்த ராம்நாடு ராசாமனும் வரட்டும். அவன் மண்டபத்தினுக்கு நான் அற்குலாக்கும். ஏன் பேர் தெய்வ யானை இல்லை.
அப்படியே வர வேண்டியானே.
அடியே தங்கச்சிலா வந்துட்டீங்களாடி? வாங்கடி வேகமா.
ஆத்தாடி பொம்பளை எவ்வளவு லட்சணமா இருக்கான்ற.
ஒட்டடா ஒட்டடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே அம்பத்தில.
ஒட்டட ஒட்டட கம்பத்தில ராசா விட்டுட்டு போறாரே அம்பத்தில. ரெண்டு புள்ள எங்க கத்தில மாமா, ரெண்டு புள்ள எங்க கத்தில. அந்த கதைய எங்க சொல்ல நான் அந்த
இந்த பாட்டு பண்ண எதுக்கு இவர் வராரு? தொப்பை
யாரு வந்தவரை கேள்றா முதல்ல. மூளையோரம் முருங்க மரம் மாசா முத்த வச்ச மரம். மூளையோரம் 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 முருங்க மரம் ராசா மூத்தவுக வச்ச மரம் முருங்க.
ஏன் முருங்க அக்கா
முருங்கைக்காயை பார்த்தோம்னா அப்படியே புங்கு பொழந்து போயிரும் முதல்ல.
நீ பாக்கலையா?
முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு, முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு மூத்தவுகளை வச்சிருக்கேன் நான், மூத்தவுகளை வச்சிருக்கேன். மத்தியோரம் மங்கா மரம் ராசா, ஏ மங்கா மங்கா, ஏ மங்கா மங்கா, ஏ மாங்கா மாங்கா மாங்கா.
ராஜா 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 ராஜா. ஏ ஓமாங்கய்யா
மத்தியோரம் மாங்கா மரம் ராசா, மாமனாரு வச்ச மரம், மாமனாரு வச்ச மரம் மாங்கா.
ஓமாங்க
உங்க மாங்கா
வேணுமா தேங்க?
மாங்கா காய்க்கு ஆசைப்பட்டு
ஏய் நம்ம தேங்காய்
மச்சடியான வச்சிருந்தேன், நான் மச்சடியான வச்சிருந்தேன். திண்ணையோரம் தென்னை மரம் ராசா அண்ணன் மகங்க வச்ச மரம். திண்ணையோரம் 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 தென்னை மரம் மாமா அன்னை மகன் தான் வச்ச மரம். தென்னை தென்னை
யாரோட தன்னை
தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு
செலுவராச வச்சுக்கிட்ட.
ஏய் அது சொர கொடுக்க. தென்னங்காய்க்கு ஆசைப்பட்டு அண்ணன் மகனை வச்சுக்கிட்டு, என் அண்ணன் மகனை வச்சுக்கிட்டு, என் அண்ணன் மகனை வச்சுக்கிட்டு, என் அண்ணன் மகனை வச்சுக்கிட்டு, என் அண்ணன் மகனை வச்சுக்கிட்டு. அப்படி வைங்க மாமா. நமக்கு உடம்புல கறி இல்லைன்னா அடி நுங்கு கலட்டுறீல ஆத்தி போய் கெங்காத்தி விட்டு இப்போத்தான் கெந்தாத்திட்டு வரேன்.
ஓட்ட ஆட்டுறியாத்தா
இந்த மாதிரி பத்தியெல்லாம் 4000 ரூபா அவனுக்கு சம்பளம். ஏப்பா லட்சுமணா, எங்களுக்கு என்ன என்ன சொர கொடுக்க? என்ன வச்சடிய வச்சடியா பொச்சடியா? அடே லட்சுமணா, எங்களுக்கு என்ன குறைச்ச? ஆள்ல குறைச்சல, அழகுல குறைச்சல, அன்னத்துல குறைச்சல, எங்க கிண்ணத்துல குறைச்சல?
இல்லையே இல்லையே.
எங்க அக்கா வந்திருப்பாங்களே, அவங்க அழகு இருக்கே அழகு. அந்த ஏ எறா முண்டை முதல்ல வெட்டிக்காரர்களே, 6 அக்கா தங்கச்சி.
ஏ சும்மா நான் தூங்கி வந்துச்சு. அப்பப்ப மாதிரி இல்லடா பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
இந்த 6 அக்கா தங்கச்சியில ஒருத்தி இருக்கா பாருங்க, கடைசியில வருவாப்ப முத்து ராணி, பல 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 பலன்னு இருப்பா.
நீங்க எத்தனாவது பிறந்தவங்க? எப்படி உங்களை விடவா?
என்னைய நீங்க விட வேணாம், விடுறதுக்கெல்லாம் ஆள் இருக்கு. ஏன் அக்கா
அப்பப்பா மருமகனே எப்ப நீங்க வந்தீங்களா?
அச்சோ.
வேணாம்.
அப்பப்பா மருமகனே எப்ப நீங்க வந்த ஏலா, காரியேறி வந்த ஏலா, ரயில் ஏறி வந்த ஏலா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
அப்பப்பா மருமகனே எப்ப நீங்க வந்தீங்களா? காரேறி வந்தீங்களா? ரயில் ஏறி வந்தீங்களா? சொல்லுங்க மருமகனே, மருமகனே சொல்லுங்க மருமகனே.
கோழி அடி கட்டுமா குருணச்சோறு பொங்கட்டுமா, கோழி அடி கட்டுமா குருணச்சோறு பொங்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
கோழி அடிக்க வேணாம் குருமா சோறு பொங்க வேணாம், கோழி அடிக்க வேணாம் குருமா சோறு பொங்க வேணாம்.
அப்புறம்
உங்க ரெண்டு கூழுருண்ட போது மாமி, ஏ மாமி.
கூழு முண்டையா?
அப்படி ஒண்ணு இருக்கா? அப்படி ஒண்ணு இருக்கா?
நீ சும்மா ஆட்டி அழைச்சவளை 5-6 வீட்டை கெடுத்தவளை.
காலைல வச்சுக்கிற முதல்ல. அடாடா அக்கா மார்களே வாங்க. ஏன்டா அழுகிறே? ஐயா
தங்கச்சி
தங்கச்சி எதுல தட்டுற?
எல்லை கோட்டை தாங்குன ஒரே அட்டி கொமட்டிக்கா தெரிச்சு போயிடும்.
நான் சொல்ற கேளுங்கடி.
என்னங்கக்கா இங்க யாரு எப்படி வர்றதுன்னு வேண்டாவா, கூப்பிடாமே வராளே.
ராமநாத் ராசாமா வர்றா வந்துட்டாளா? கூப்பிடாம வர்றவா
என்னடி பல்ல பழக்கிற? என்னடி பல்ல பழக்கிற? என்ன நொக்க
என்னடி நொக்கா குள்ள கொடுத்த நொக்கா குழந்தை வச்சு நொக்கா.
நான் 1 மணிக்கு வந்துரு.
பாட்டை பார்த்து
6 பேர் குடும்பத்தை கெடுத்தா.
கப்பலுக்கு போன மச்சான், கண்ண மச்சான், ஆத்த மச்சான். எப்பத்தான் வருவீங்க? எங்க
ஏண்டி சக்கலை
முதல்ல நீ யாரு? முதல்ல நீ யாரு? அப்புறம் நான் யாரு?
சொல்லிட்டு
அக்கா என்னடி நொக்கக்கா முடிய பாரு, மை போடாதடி போடாதடிங்கிற போடுறாளே தட்டில.
ஐயா புளிய பாரு திட்டியா
எத்தனை வாட்டி தட்டி சொல்றது? பேசுறி. யாரு புருஷன் நீ?
இங்க வாடி. இங்க வா.
நம்ம கடை. ஐயோ கொண்ட போச்சு கொண்ட போச்சு, அப்படி குத்தாதடி.
உனக்கு மண்டையும் கொண்டையும் போகும்.
உன் துருத்திய மூடு. இங்க வாங்க. என்ன இப்ப சொன்னீங்க சீதை? என்ன சொன்னீங்க? எப்படிங்க? யாரு புருஷன்? நம்ம கணவர். எத்தனை பேத்துக்கு அவர் புருஷனா இருக்கிறாரு? இருக்கிறது ஒரு ஐட்டம்.
ஏய் தங்கச்சி, அவ அந்த மனுஷன் வரட்டும்.
எத்தனை பேர் அந்த ஆள் சமாளிப்பாரு? எந்த மனுஷன்?
ஒத்த கொட்டையை விட்டு ஒத்த கொட்டை.
ஏற்கனவே அந்த ஆட்கள் இல்லாம தானே இருக்காரு. அடியே ஓரம் கட்டி நின்னு உன் சட்டம் சவுடாளி எங்கள்கிட்ட வச்சுக்காது முதல்ல.
என்னடி சண்டை எந்த நேரம் பார்த்தாலுமே என்னடி சண்டை,
என்னடி சண்டை, என்னடி சண்டை, எந்த வித பார்த்தாலும் தொந்தரவு செய்யலாமா? என்னடி சண்டை, என்னடி சண்டை, என்னடி சண்டை. கண்ணு விளையுமா? என்ன நடந்தது கண்ணே?
கண்ணே நொல்லே வாயில
இருக்கா இருக்கா? 6 இல்லக்கா, 6 மாசமா விட்டுட்டாரா? 6 மாசமா விட்டுட்டு இந்த ராமநாடு சக்காலத்தை அடிச்சது ஐயா இருந்து ஐயா ஒரு கத்தி அவனை தூக்கிட்டு வர்றாரு. வாரு
ஏய்
நீ கத்திய காமிச்ச நான்
என்னங்க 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 மாமா? அடியே ஏய் தள்ளுறியா என்கிட்ட முதல்ல.
ஏய்
என்னங்க என்னங்க என்னங்க
எல்லாம் ஓடி போச்சு.
கீழே சாணு
ஏய், இப்ப ஏன் இவ்வளவு கோவம்?
என்னங்க?
முத்து, கீழே சாட்டுமா
ஏனுங்க ஏன் அப்படி கோவப்படுறீங்கன்னா?
நான் கோபப்படுறேனா?
எதை பார்த்து மயங்குனீங்க அவங்கள்ட்ட நீங்க?
எதை
இல்ல எதை பார்த்து அந்த அம்மா கிட்ட மயங்குனீங்கன்னு கேட்டேன்.
புளிய பார்த்தேன்.
முழிய பார்த்தா மயங்குனீங்க?
முழிய பார்த்தா
என்ன பல்ல கடிக்கிறீல்ல? என்ன ஏறிக்கிட்டு அடிக்கிறியா?
ஏறி.
ஏறிக்கிட்டு அடிக்கிறீல்ல என்ன? உடம்பு டெட்பாடி மாதிரி இருக்குது, அங்கே ஏறி போட்டு இங்கே வந்து பல்ல கடிச்சுக்கிட்டு கிடக்குறீல்ல என்ன?
ஏய், கடு சிரித்தாலும் காண போகுது தெரியுமா?
என்னடி சொன்ன?
அப்படியே சாணு.
என்ன சொன்ன?
ஏய் என்னடி என்ன?
என்னடி karthigaisamy என்ன ஒரு பொண்டாட்டிக்கு எத்தனை பொண்டாட்டி இருக்கா? அத்தனை பொண்டாட்டி வச்சு மேய்க்காம அங்க ராமநாட்டு தக்காளி நல்லா மப்பு மந்தாரமும் கொப்பும் கொலையுமா இருக்கிற ஆட்டிட்டு போனியாக்கா? போனியான்னு கேக்குறேன்.
ஏய், அவள் ஒரு பொம்பளை தானே?
ஏன் அப்புறம் அவங்க பொம்பளை நானா பூலா தேவியா?
பொம்பளை தான்.
விட்டியாப்பா?
அவ எங்க போயிட்டா?
அது ஊர்மைய போயிருச்சு. எக்கா வாக்கா, இந்த கூப்பிடுறாரு மச்சன்.
மாமா ஏய் அடி மொத்தமா
ஏய் குடும்ப விளையாட்டா வேண்டி முண்டை.
மாமா
பேச விடுங்க.
என்னடி என்ன?
அடி லூசு பையன் மகளே, என்னட்டு பேசிக்கிட்டு இருக்கிற? அக்கா தங்கச்சி இருக்காங்களே, அறிவு இல்லை உனக்கு?
என்ன சொன்னாங்க? புண்டாட்டின்னு சொன்னது தப்பா? புண்டாட்டிய பிடிக்காதா? பிடிக்காதான்னு கேட்டேன். பிடிக்காதா? அப்ப என்ன பண்ண? கழுவ மச்ச கொண்டு மட்டும் உள்ள போயிடாதடா. பஞ்சாயத்து கிழத்துக்கிட்டு வாக்கா அவங்கள. ஏன் கூப்பிடுக்கா முதல்ல.
வாடியே.
இதே உங்க ஆத்தா.
ஏய் அதுவே முடியாம ஐயோ ஐயோ கொன்னுட்டேன் கொன்னுட்டேன்.
என்னம்மா?
என்ன எங்களை பார்த்தோன்னா ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறீங்க.
ஆமா,
எங்க எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்?
உங்களை வந்து சந்தோஷப்படுத்தணும்.
ஐயோ அப்போ
அத்தா, அக்கா மகளை சந்தோஷப்படுத்துங்கள் அத்தா.
அப்படியே கண்ணே, அப்படியே கண்ணே.
அடியே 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 அடி, இங்க குடி முழுகுது. என்னடி இப்ப சொன்ன?
அக்காமார்களை சந்தோஷப்படுத்துங்கள்.
இவன் உனக்கு பிச்சை போடுறாடி, பாவத்தை பிச்சை போடுறாடி.
என்னடி என்னடி அத்தா அத்தான்னு இருக்க?
ஏறடி முத.
எதடி புடிச்சுட்ட அத்தை? என்ன அத்தா, என்ன அத்தா, என்னடி அத்தா? அத்தா கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான். என்னடி? யாருகிட்ட எங்கடி பாடுற? எடுவட்ட செருக்கி. ஏன்டி ராமநாத சக்களத்தி மகள சக்களத்தி. வாடி. என்ன இங்க சிரிக்கிறீங்க? இங்க வீடெல்லாம் ஒட்டடை பிடிக்க வச்சுப்புட்டு அங்க கொண்டுட்டு போய் ஆட்டிக்கிட்டு
சக்களத்தி
ஆட்டுக்குட்டி வாங்கி தரேன், ஆட்டுக்குட்டி வாங்கி தரேன் ஏமாத்தி புட்டியே. போவியா? புண்டாட்டி வேணுமா? அவன் சக்களத்தி வேணுமா?
சக்களத்தி ஒன்னே விட்டுவிட்டு இந்த மனுஷன்
அடி பெண்மணிக்கா, உங்களை பார்க்கும்போது எப்படி பார்க்கணே?
ஆத்தாடி எப்படி இருக்கு?
ஒத்தையில போருங்க அத்தை மக புள்ளே.
ஒத்தையில பொறுகலைங்க அத்த மக புள்ளே சத்தரிந்து பேசுவோமாகுது வீரம்பால் இல்ல அமசத்தரிந்து பேசுவோமாகுது வீரம்பால் இல்ல.
ஒத்தையில ஒத்தையில போற இளையா அத்த மக புள்ள சத்தரத்தை பேசிட்டு இது வீரம்பல் தான் எல்ல.
மக்காத பொழுதினிலே
மங்கார பொழுதினிலே
கிழட்டு புண்ணாக்கு தாய்
மக்காத பொழுதினிலே மாலைகின்ற வேலையிலே மக்காத பொழுதினிலே மாலைகின்ற வேலையிலே சங்கடங்கள் நேத்து வைக்கும் சமங்கபுர வாசலிலே நமக்கு சங்கடங்கள் நேத்து வைக்கும் சமங்கபுர வாசலிலே பூமகளே பெண்மகளே கொஞ்சம் தமிழ் மகளே
பூமகளே தீமகளே பொங்கு தமிழ் மகளே.
பூமகளே பெண்மகளே கொஞ்சம் தமிழ் மகளே நீங்க மத்த நேரம் நல்ல நேரம் நீங்க மத்த நேரம் நல்ல நேரம் என் கூட நீ வரும் அம்மா என் கூட நீ வரும் அம்மா. ஒத்தையில ஒத்தையில போறீங்க அத்த மக புள்ளே சத்தரிந்து பேசுவோமாகுது வீரம் பால் எல்ல.
ஏப்பா
என்னதாண்டி என்னதாண்டி பண்ற? சருகையில பட்டெடுத்துக்கண்ணே
என்ன வச்சு வச்சு தாக்குறி என்ன?
சருகையில பட்டெடுத்துக்கண்ணே மறுகணமே திடமா சருகையில பட்டெடுத்துக்கண்ணே மறுகணமே திடமா உங்களுக்கு சங்கடங்கள் இருந்ததினால் உங்களுக்கு சங்கடங்கள் இருந்ததினால் சாமி கதை சத்திடமா ஒத்தையில ஒத்தையில போறீங்க அத்த மக புள்ளே சத்தரிந்து பேசுவோமாகுது வீரம்பால் நம்ம சத்தரிந்து பேசுவோமாகுது வீரம்பால் எல்லாம்.